ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் tnpsc ரீசெண்டாக அப்டேட் பண்ண தமிழ் சிலபஸில் உள்ள kalaisorgal பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த kalaisorgal வந்து ரொம்பவே முக்கியமான டாபிக். ஏன்னா இது நம்ம சிலபஸில் வந்து த்ரீ த்ரீ டைம்ஸ் கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா, நமக்கு இலக்கணம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் யூனிட் வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. அதில் வர தமிழ் சொல், அதாவது அயர் சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை எழுதுக அப்படின்றிருக்க டாப்பிக்கில் வந்து இந்த kalaisorgal கவர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூனிட் சிக்ஸில் இருக்க மொழிபெயர்ப்பு, அதுலேயும் வந்து kalaisorgal கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அதாவது பிறமொழி சொல்லுக்குரிய தமிழ் சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு வந்து இதை விட முக்கியமானது என்னென்னா, யூனிட் ஃபோர் அப்படின்ட்டு kalaisorgalனு தனியாகவே ஒரு டாபிக் கொடுத்து டென் மார்க்குக்கு, அதாவது பத்து கொஸ்டின் இதிலேருந்து தான் கண்டிப்பாக கேட்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த kalaisorgal நல்லா பார்த்தாலே நமக்கு வந்து பத்து கொஸ்டின் நம்ம தாராளமாக அட்டன் பண்ணலாம். ஸோ இன்னொன்று என்னென்னா, இதுக்கு எக்ஸாம்பிளும் புக்கில் உள்ளது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புக்கில் உள்ளது மட்டும் நல்லா பார்த்தாலே நமக்கு டென் கொஸ்டின் நம்ம கையில் இருக்குது. ஸோ இதுதான் அந்த டாபிக். ஸோ இதோட எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் இன்ஜின், அப்புறம் மைக்ரேஷன், இந்த மாதிரி ஸ்கூல் புக்கில் உள்ளதான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் வைஸ், அதாவது சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வர ஒவ்வொரு வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்து தமிழில் உள்ள kalaisorgal பற்றி பார்க்கலாம். கிளாக் வைஸ் கிளாக் வைஸ் அப்படின்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல், சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி, டச் ஸ்க்ரீன் அப்படின்னா தொடுதிரை, ஃபேஸ்புக் முகநூல், ஆப்னா செயலி, வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். ஸோ இதில் வந்து இன்ஸ்டாகிராம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ன்றது வந்து படவரி அப்படின்னு வரும். ஸோ அதுவும் நோட் பண்ணிக்கோங்க. இமெயில் அப்படின்றது வந்து மின்னஞ்சல், கான்டினென்ட் அது வந்து கண்டம், கிளைமேட் அப்படின்றது தட்ப வெப்பநிலை, வெதர் அப்படின்னா வானிலை, மைக்ரேஷன் அப்படின்னா வலசை, சாங்சுரி புகலிடம் சரணாலயம்னு சொல்லுவோம்ல அது, கிராவிடேஷ்னல் ஃபீல்டு அப்படின்னா புவியீர்ப்பு புலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் அப்படின்னா மீத்திறன் கணினி, சேட்டலைட் அப்படின்னா செயற்கைக்கோள், இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா நுண்ணறிவு, எஜுகேஷன் அப்படின்றது வந்து கல்வி, ப்ரைமரி ஸ்கூல் அப்படின்னா தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் வந்து மேல்நிலைப்பள்ளி, லைப்ரரி அப்படின்னா நூலகம், எஸ்கலேட்டர் வந்து மின் படிக்கட்டு, லிஃப்ட் அப்படின்னா மின் தூக்கி, காம்பேக்ட் டிஸ்க் வந்து குறுந்தகடு, இ லைப்ரரி மின் நூலகம், இ புக் மின்னூல், இ மேகசின் வந்து மின் இதழ்கள், ஸோ welcome அப்படின்னா நல்வரவு, ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்கள், சிப்ஸ் அப்படின்றது வந்து சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் அப்படின்றது ஆயத்த ஆடை, மேக்கப் வந்து ஒப்பனை, டிஃபன் வந்து சிற்றுண்டி, கமாடிட்டி அப்படின்றது வந்து பண்டம், வாயேஜ் அப்படின்றது வந்து கடற்பயணம், ஃபெரிஸ் அப்படின்றது வந்து பயண படகுகள். என்டர்பிரினர் அப்படின்றவங்க வந்து தொழில் முனைவோர்னு சொல்லுவோம். ஹெரிட்டேஜ் அப்படின்றது பாரம்பரியம். அடல்டரேஷன் அப்படின்றது வந்து கலப்படம். கன்சியூமர் அப்படின்னா நுகர்வோர். மெர்ச்சன்ட் அப்படின்னா வணிகர். பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று. லிட்டரேச்சர் இலக்கியம். ஆர்ட் கேலரி கலைக்கூடம். நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் வந்து அறக்கட்டளை. வாலண்டியர் வந்து தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்றது வந்து இளம் செஞ்சிலுவை சங்கம். ஸ்காட்ஸ் அண்ட் கைட்ஸ் அப்படின்றது வந்து சாரண சாரணியர். சோசியல் ஒர்க்கர் அப்படின்றவங்க வந்து சமூக பணியாளர். ஹியூமனிட்டி மனித நேயம். மெர்ச்சன்ட் மெர்சி வந்து கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. நோபல் ப்ரைஸ் அப்படின்றது வந்து நோபல் பரிசு. லாரி அப்படின்னா சரக்குந்து. ஸோ இவ்வளோ தான் சிக்ஸ்த்து தமிழில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து செவன்த்து தமிழில் இருக்க kalaisorgal பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் tnpsc படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.